கடகராசி என்பர்களே, கடகராசி என்பர்கள்லாம் ஒரு ரொம்ப நாள் பட்ட கஷ்டத்திற்கான தீர்வு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ரொம்ப நாட்களாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம், ரொம்ப கஷ்டப்பட்டு சார் இது நடக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த விஷயம், சார் என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு காசு கூட நீ கையில் இல்லை, ஆனால் வண்டி வாங்குற ஐடியா வருது சார் என்னன்னு தெரில அப்படின்னா இப்போ உங்களுக்கு வண்டி வாங்கக்கூடிய யோகம். வீடு கட்டலான்னு ஆசைப்பட்டேன் சார், ரொம்ப நாளாக வீடு கட்டலான்னு ஆசைப்பட்டேன், ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், நிறைய பிரச்சனையில் இருந்தேன், இப்போ அந்த வீடு கட்டலான்னு ஆசைப்பட்றேன், ஒரு ஆஃபீஸ் கட்டலான்னு ஆசைப்பட்றேன், இது உங்களுக்கு அருமையான காலகட்டம் அமையுது. அதே மாதிரி வீடு கட்டலாம், ஆஃபீஸ் கட்டலாம், ஒரு தொழில் தொடங்கலாம், அந்த மாதிரி நல்ல ஒரு காலகட்டம். திருமணமாகாமல் ரொம்ப நாட்களாக தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு முக்கியமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். சார் ஓவரால் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கான அடுத்த பக்கம், அதாவது கஷ்டத்தை எல்லாம் தாண்டி ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் அமைகிறதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களை நீங்கள் தவற விடாதீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் தவற விடாதீங்க. கடவுளாக பார்த்து உங்களுக்கு இந்த வீடியோ உங்க கண்ணில் காட்டியிருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், என்ன செய்தால் உங்களுக்கு என்ன நடக்க போகுது, இதுவரை நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது உட்பட எல்லாமே தெளிவாக சொல்லிடுறோம். அதற்கு பிறகு இனி வரக்கூடிய நாட்களில் என்னெல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, அந்த விஷயத்தினால உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிற எல்லாமே தெளிவாக சொல்லிடுறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு நடுநிலையில் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க சார், இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து பொது ஜாதகமாக சொல்கிறீங்க, பரவாயில்ல, ஓரளவுக்கு பழச கம்பேர் பண்ணும்போது ஓகேவாக தான் இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. இப்போ எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது? இது நீங்கள் பொதுப்படையாக சொல்கிறீங்க, ஏன்னா இதுலேயே ஒரு பன்னெண்டு கோடி பேர் இருப்பான் இந்தியாவிலேயே. அதில் அந்த பன்னெண்டு கோடி பேர் கடகராசியில் மொத்தம் பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் யாருக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு தெரியாது. இப்போ எப்படி தெரிஞ்சுக்கணும்? உங்களுடைய தனிப்படையான ஜோதிடத்தை உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட காட்டுங்க. தசாபுத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசாபுத்தியின் பால் உங்களுடைய கட்ட என்ன அமைப்பு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க நடக்கும். அது நிறைய பேர் தெரியறதில்ல. பொது ஜாதகம் வேலை செய்யுது அப்படின்னா அதை விட அதிகமாக தசாபுத்தி தான் வேலை செய்யும். இல்லை சார் லோக்கல் அவ்வளோ சரியாக தெரியல அப்படின்னா உடனே நீங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பரும் இருக்குது. நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீனில் பார்த்துட்டீங்கன்னா அதுலேயும் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். வேறு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி உடனடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து ஜாதக ரீதியாக, உங்களுக்கு கட்ட ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக, ராசி ரீதியாக, நட்சத்திர ரீதியாக தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுகள் உங்களுடைய கணிப்பிலேயே இல்லாமல் ஒரு பிரச்சனை நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் நீங்கள் ஜாதகத்தை பார்த்தே ஆகணும்னு அர்த்தம். அதாவது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஜாதகத்தை பார்க்கணும், செக் பண்ணணும், என்ன நடந்துட்டுருக்கு, அதனால் என்ன ப்ளஸ் என்ன மைனஸு, என்ன ப்ளஸ் அமைய போகுது, என்ன ப்ளஸ் வருது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும். நீங்கள் லோக்கலில் பார்த்தாலும் ஓகே தான். அப்படி இல்லை அப்படின்னா, இல்லை சார் சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து கீழே நம்பரை பயன்படுத்தி பாருங்க. இந்த கடகராசிக்காரர்கள் அவங்களுடைய தாய் தந்தையரோட சப்போர்ட் கொஞ்சம் அதிகமாக இல்லாதவங்க. அதிகமாக வந்து கடகராசிக்காரர்கள் எங்கள் தாய் தந்தையரோட அவ்வளோ இருக்கிறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த கடகராசி ஒரு சுயம்பு ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாகவும் சரி, இல்லை ஏதோ ஒரு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னாலும் அந்த பெரிய விஷயத்தினால் அவங்க வந்து லைஃப்பில் பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் நடத்திருக்காங்களா அப்படின்னா பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் இங்கே பண்ணியிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுடைய தாய் தந்தையருக்கு பெரிய ஒரு ஹெல்ப், ஏதாவது ஒரு முக்கியமான தேவைகள்லாம் ஒன்று போய் பார்ப்பாங்க. அதேமாதிரி தாய் தந்தையர்கிட்ட அதிக ஹெல்ப் எங்களுக்கு கிடச்சிச்சா அப்படின்னு கேட்டால் பெருசாலாம் ஒன்றும் கிடச்சிருக்காதுங்க. தாய் தந்தையரோட சப்போர்ட் கம்மியாக இருக்கிற ராசியில் முதன்மையான ராசி கடகராசின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
அப்படி உங்களுக்கு சப்போர்ட் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து உங்களுக்கு உதவுவாங்களே தவிர அவங்களால பெரிய ஒரு பயன்பாடுகள் உங்களுக்கு இருக்காது. ஆனால் நீங்கள் தாய் தந்தையருக்காக கண்டிப்பாக பார்ப்பீங்க. அவங்களுக்கு இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை செய்யணும், அதை செய்யணும், அவங்களுக்காக இதை பண்ணணும், அதை பண்ணணும், எல்லாமே பார்ப்பீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்தெல்லாம் கடவுள் வந்து கணக்கு எழுதிட்டார். இந்த கஷ்டத்துக்கான ஒரு பதிலடியாக உங்களுக்கு நன்மைன்னு ஒன்று வேணுமில்ல, இத்தனை நாள் கடவுளை கும்பிட்டதுக்கு ஒரு சந்தோஷம் வேணுமில்ல, அந்த காலகட்டத்திற்கான கதவுகள் தான் இப்போ உங்களுக்கு திறக்கப்பட்டிருக்கு. சார், ரொம்ப நாட்களாக உடல் ரீதியாக பிரச்சனைகளில் ஈடுபட்டவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னா, தோல் சம்மந்தப்பட்ட வியாதியில் மருவோ இல்லை ஏதாவது தேம்பலோ இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜியோ இல்லை ஸ்கின் சம்மந்தப்பட்டு இல்லை ஏதாவது முகத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியக்கூடிய சில ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சரியாகிறது ரொம்ப நாட்கள் எடுக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு சரியாக ஆகிறதுக்கு வாய்ப்புகளும் கம்மி தாங்க. ஸ்டெப் எடுத்திங்கன்னா ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன சரியாகுமே தவிர பெரிய அளவெல்லாம் பெரிய இதாக தெரியாதுங்க. அதை வந்து தயவு செய்து நீங்கள் கரெக்டாக டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். பெரிய வந்து அமைப்புகள் அதில் இல்லை. ஏன்னா கடகராசிக்கு தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது கட்டத்திலே இருக்குதுங்க. அதே மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஒரு மாதிரி இருக்குது சார், என்னென்னு தெரில சார், கண்ணு சில நேரத்தில் ஒரு மாதிரி கலர் இதாக இருக்குது, கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுங்க. அதே மாதிரி கால் வலி, கை வலி இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகம். அது என்னன்னே தெரியாது. எல்லா தைலத்தையும் வாங்கி போடுவீங்க, எல்லா டாக்டரையும் போய் பார்ப்பீங்க, வேறு எதுக்கும் முதுகுலாம் இழுப்பாங்க, தலையெல்லாம் இழுப்பாங்க. சார் கால் வலிக்கு போய் கேட்டால் எது ஏதோ இழுக்கிறாங்க சார் அப்படின்லாம் நீங்கள் வந்து நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டங்கள்லாம் பட்டிருப்பீங்க இந்த கடகராசிக்காரர்கள். அதே மாதிரி சில ஜாதக ரீதியான பிரச்சனைகளே உங்களுக்கு இருந்திருக்குங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஜாதகமே தப்போன்னு நினைக்கிறேன் சார் அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க. ஜாதகம்லாம் தப்பே கிடையாது. ஜாதகம் தப்போ அப்படின்லாம் நீங்கள் வந்து வச்சுருப்பீங்க. ஜாதகம் தப்பு கிடையாது. அதை நீங்கள் எழுதின டைமிங்கோ இல்லை அதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்களாங்கிறத ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இல்லையா சரியான ஜோதிடர்கிட்ட உங்களோட பிறந்த நேரம் பிறந்த தேதியை கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இந்த கடகராசிக்காரர்கள் நான் பார்த்துருக்கேன், திருப்பி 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 ஜாதகத்தை ஒரு ரெண்டு மூணு டைம் எழுதியிருப்பாங்க. எல்லாம் ஒருத்தர்கிட்ட அங்கே இருக்குது இங்கே இருக்கும்பாங்க. அவங்க லைஃப்பில் ஒரு ரெண்டு மூணு டைமாவது அந்த ஜாதக விஷயங்கள் வந்து ஏதோ ஒரு மேட்ரு ஒரு அவங்கள உறுத்திட்டே இருந்திருக்கும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உடனே சரின்னு இருப்பாங்க, இல்லைன்னா நாகதோஷங்கிறது செவ்வாய் தோஷங்கிறது அது இதுன்னு உங்களை கலத்துக்கிட்டே இருப்பாங்க. இதனாலே திருமணம் வந்து உங்களுக்கு தள்ளி போயிருக்கும். கடகராசிக்காரர்கள்லாம் ஒரு சிலருக்கு நிறைய தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிகம். இத்தனை நாட்களாக உங்களோட திருமணம் தள்ளி போயிருந்தது அப்படின்னா தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு ஓரளவுக்கு திருமணம் செட் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயம் இப்போ எடுத்தீங்க அப்படின்னாலும் ஓரளவுக்கு லாபகரமான விஷயம்தான். கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு மேலே இருப்பீங்க. பெரிய ப்ரமோஷனான்னு கேட்டால் ஒரு ஸ்டெப்பு லைட்டாக, தொழிலில் பெரிய வருமானமானு கேட்டால் ஒரு ஸ்டெப்பு லைட்டாக, வண்டி வாகனம் வாங்கியிருப்பீங்க, நிலபலம் வாங்கியிருப்பீங்க, வீடு கட்டியிருப்பீங்க, தாய் தந்தையரோடு இணைந்திருப்பீங்க. ஏதோ ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. கடன் வாங்கி தான் பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் ஒரு ப்ளஸ் இணையுது இல்லை, அதனால் ஒரு கௌரவம் முன்னாடி வருது இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் வந்து நடந்திருக்குங்க. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அதீத முதலீடு போட்டு பண்ணக்கூடிய தொழில்களை கொஞ்சம் பொறுமையாக பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு டைமுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு சில முக்கியமான விஷயங்களும் இருக்குது.
என்ன அப்படின்னா முன்னோர்களினுடைய சின்ன சின்ன சாபங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணும். சில பூஜைகள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் லோக்கலில் ஜோதிடம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே போய் பண்ணுங்கள். சில ஆற்றுக்கிட்ட அது மாதிரி சில பூஜைகள்லாம் பண்ணுவாங்க, கழிக்கிற தோஷம்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு உங்களுடைய தசாபுத்தி செக் பண்ணிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இருக்கா இல்லையான்னு மட்டும் தெரிஞ்சுட்டு நீங்கள் லோக்கல்லே கூட சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் பல சில தடையான விஷயங்கள்லாம் இப்போ அப்படியே கொஞ்சம் அப்படியே நகர்த்து அப்படியே ஆ ஓகே சார் கரெக்டாக இப்போ லைட்டாக போகிற மாதிரி தான் சார் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. கரெக்டாக ரெடியாகிற மாதிரி தான் சார் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு திருமணத்துக்கு போய் ரெடி பண்ணுவீங்க. பழசில் ஒரே ஒருத்தன் கூட உங்களை மதிச்சிருக்க மாட்டா, திருப்பி கூட பார்க்க மாட்டோம், உங்களை கூட்டு போய் கூட பொண்ணு பார்க்குறதுக்கு ஆள் இருந்திருக்காது, அப்படிலாம் இருந்திருக்கும். தற்போதைய நிலைமையில உங்களுக்கு எல்லாமே ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. உங்களோட லைஃப்பை வந்து ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. யாரோ ஒருத்தர் வந்து பணமோ நீங்கள் ஏதோ எடுத்து பண்ணுறீங்க, நீங்கள் ஆனால் ஒரு ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. தொழிலில் முன்னாடிலாம் பெரிய முன்னேற்றமே இருந்திருக்காது, ஆனால் இப்போ லைட்டாக கொஞ்சம் முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நல்ல வருமானம் லைட்டாக வர ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வருமானமானு கேட்டால் ஓரளவுக்கு வருமானம் வந்து உங்களோட லைஃப்பில் வந்துட்டு தான் இருக்குங்க. அந்த வருமானத்தை ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடோ இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னாலும் ரொம்ப யோசித்து யோசித்து பண்ணுவீங்க. அடடா காசு கரையுதா, அடடா காசு இதாகுதா, அப்படி இப்படின்னு நீங்கள் வந்து மைண்டில் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அந்த தொழில் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். அந்த பொறுமையாக பண்ணக்கூடிய எல்லா விஷயத்திலையும் நீங்கள் ஒரு நிதானத்தை கையாண்டு பண்ணியே ஆகணும். அது செலவாகுமா இது செலவாகும்னு பார்த்தா நீங்கள் எதுக்கு சம்பாதிக்கிறீங்கிறத மறந்துடாதீங்க. குடும்பத்துக்காக தான் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள் சுப செலவுகள் தான், பயப்பட தேவையில்லை. இனி வரக்கூடிய நாட்கள் சுப செலவுகள் தான், மங்களகரமான செலவுகள் தான், சந்தோஷமான விஷயங்கள் மட்டும்தான். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா கஷ்டங்கள்லாம் முன்னாடியே பட்டாச்சு. ஃபஸ்ட்டு சாப்டர் ஃபுல்லாக போரிங், ரெண்டாவது சாப்டர் ஃபுல்லாக ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம், ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க. உங்களுடைய லைஃப்பில் இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் சுபிக்ஷமான சந்தோஷமான நாட்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. குடும்பத்தோடு இணைந்து மனமகிழ்ச்சியாக வீடு, நிலம், காரு, நல்ல ப வருவா நல்ல வருமானம், நல்ல ஃபேமிலி, இது எல்லாமே அமைஞ்சு ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக அமையக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லாங்க. பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு அருமையான யோகம். கடகராசியோட சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய காலகட்டங்கள், நல்ல நீண்ட ஆயுளை தரக்கூடிய ஒரு காலகட்டங்கள், நல்ல நீண்ட ஆயுளோட உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே மாதிரி இந்த கடகராசியினுடைய திருமணம் எடுத்த இடத்துலையோ இல்லை பொண்ணு கூட இடத்துலையோ மச்சனை மாமா அவங்களாம் வந்து சூப்பராக இருக்குங்க. அருமையான காலகட்டம், நீண்ட ஆயுள் இருக்குது, நல்ல தொழில் வருமானம் இருக்குது, அவங்களாம் வந்து ஒரு அருமையான காலகட்டம். தாய் தந்தையருக்கு கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்தீங்க அப்படின்னா ஓகே, மற்றதெல்லாம் சூப்பர். உடல் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் பார்த்து செக்கப்லாம் அப்பப்போ பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே தான், மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. கணவன் மனைவி இருக்கீங்க அப்படின்னா பழைய சண்டைகள் எதுவுமே இனி வராது. நல்ல ஒரு அந்யூன்யம் இருக்கும், நல்ல ஒரு தாம்பத்தியம் இருக்கும், நல்ல ஒரு உறவுகளை வந்து கை கொடுக்கும். குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கரெக்டாக குழந்தைகளை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிவிட்டு குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு குழந்தைகிட்ட அதிக சண்டையோ அடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் இருந்தால் ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைகளுடைய விளையாட்டில் கொஞ்சம் ஜாக்கிரதை தேவை, அதில் கொஞ்சம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா போதும். விடைய அதே மாதிரி குழந்தைகளுடைய கல்வியில் கொஞ்சம் கவனம் தேவை, அதுலேயும் கொஞ்சம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு குலதெய்வத்தை வழிபட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு நல்ல இடத்துல தொழிலை தொடங்குங்க. இல்லை ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற தொழிலை சரியான முறையில் பயன்படுத்துங்க. இல்லீகலான எந்த விஷயம் பண்ணீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து மாட்டக்கூடிய காலகட்டம். லீகலாக எதை பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். டாக்குமெண்ட்ஸோ எதுவுமே அரசுக்கு எதிராக எந்த விஷயம் பண்ணீங்கனாலும் நீங்கள் வந்து மாட்டுவீங்க இந்த காலகட்டம். ஸோ அரசுக்கு தகுந்த மாதிரி அதற்கு ஏற்ப ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா நன்மையே நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பரே உங்களுக்கு போதுமானது. அதே நல்லா நீட்டாக உங்களுக்கு கிளியராக எல்லாமே சொல்லிக் கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு வேறு எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.